நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழக சட்ட ஒழுங்கு டிஜிபியாக சைலேந்திரபாபு IPS அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவரை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் திரு சைலேந்திரபாபு IPS வந்து ஆசிரியர்களுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம், எவ்வளோ ஒரு மரியாதை அவர்கள் மீது வைத்திருக்கிறார். அப்போ ஆசிரியர்களோட முக்கியத்துவம் என்ன, அவருடைய வாழ்க்கையில் ஆசிரியர்கள் எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பற்றின விவரங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. அவர் வந்து அரசு பள்ளியில் பயின்று டிஜிபியாக உயர்ந்திருக்கிறாரு. அதில் வந்து அரசு பள்ளியில் பயின்று டிஜிபியாக உயர்ந்தது மட்டுமில்லாமல் அவருடைய ஆசிரியர்கள் மீது அவர் எவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற பற்றின விஷயங்கள் இதில் இருக்குது. நடப்பு நிகழ்வுகளில் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆசிரியர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம், எவ்வளோ மரியாதை செலுத்துகிறாரு அப்படிங்கிறத பற்றின விவரங்கள் உள்ளே இருக்குது. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இவர் வந்து குமரி மாவட்டம் குழித்துறை பகுதியை சேர்ந்தவர். சைலேந்திரபாபு IPS Kuzhithurai அருகே உள்ள விளவங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் தனது பள்ளி படிப்பை முடிச்சிருக்கிறார். குடும்பத்தில் மொத்தம் வந்து 8 குழந்தைகளில் இவர் வந்து 6வது குழந்தை. இவருடைய தந்தை வந்து கப்பல் படையில் பணியாற்றியிருக்கிறாரு. தருமபுரி, சேலம், கோபிச்செட்டிப்பாளையம் அப்புறம் போன்ற இடங்களில் எஸ்பியாக பணியாற்றியிருக்கிறாரு. இவர் வந்து MSc agri, MA PhD படிச்சிருக்கிறாரு. தமிழ், மலையாளம், ஹிந்தி மொழிகளில் புலமை பெற்றவர். சரிங்களா நண்பர்களே, தன்னுடைய ஆசிரியர்கள் மீது இவர் வந்து எவ்வளோ மரியாதை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல IPS ஆன உடனே தன்னுடைய ஆசிரியரை தான் தேடி சென்றிருக்கிறார். இவர் ஊருக்கு போகும்போதெல்லாம் தான் பயின்ற பள்ளி சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுவதும், மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை கருத்துக்களை வந்து பகிர்வதும், தன்னுடைய பள்ளி ஆண்டு விழாவில் தொடர்ந்து 21 வருடமாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றி வராரு. மொத்தத்தில் ஆசிரியர்களை மதிக்கும் அதிகாரியாக விளங்கி வரார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அரசு பள்ளியில் பயின்று டிஜிபியாக உயர்ந்த திரு சைலேந்திரபாபு IPS அவர்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். நன்றி நண்பர்களே.